இது ஆட்சி. நான் குறிப்பிட்ட ஆட்சியை சொல்லல, நான் சொல்வதெல்லாம் பொதுவான அரசியல். எவன் இருந்தாலும் இது நடக்கிறது. எந்த கட்சிக்காரன் இருந்தா, கட்சிக்காரன் அது ஒரு தொழில், அவ்வளவுதான். கட்சிக்காரனுக்கு எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் அவனுக்கு தேசத்தின் மீது அக்கறை கிடையாது, மக்கள் நல்லா இருக்கணும் அக்கறை கிடையாது. அவன் சம்பாதிக்க வேண்டும், இந்த மக்கள் வரி பணத்தில் என்ன செய்யணும், மஞ்சள் குளிக்க வேண்டும், இதுதான் அவங்களுடைய கொள்கை. அதுல கரெக்டா இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில இந்த தீமை நீ ஒழிச்சு கட்டினியா, விபச்சாரத்தை ஒழிச்சியா? அவர் எப்படி ஒழிச்சாரு? நெருங்கிறதுக்கு பயம். ஒரு பெண்ணை ஒரு ஆண் நெருங்குவதற்கு பயந்து சாவுறான். எத்தனை நானூறு ஐநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு பல இரவுகளும் பகலும் கடந்து வரும் பொழுது. அப்ப இந்த தீமைகள் அப்படி தடுக்க வேண்டும். முகமது ஆட்சியில் அவர் ஆட்சி வந்தால் நீ நீ நாங்க வந்து ஆட்சி பண்ண வேணாம், நீ அவர் ஆட்சி அமல்படுத்தி பாரு. அடே நீனே மோடியே பண்ணு, நாங்க வரவேற்க தயாரா இருக்கிறோம். வாஜ்பாயே பண்ணு, மன்மோகனே பண்ணு, எவனோ இந்த கிறுக்கு பைய வேண்டாலும் பண்ணு, இதை இதை பண்ணு, மதுவை ஒழிச்சு காட்டு, பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஒழிச்சு காட்டு, போதை பொருள் தீமை தர்ற எல்லா பொருள்களுக்கும் தடை போடு, எங்க எல்லாத்தையும் சந்தோஷமா ஆரோக்கியமா வாழ விடு. அதுக்கு தானடா அரசாங்கத்தை கேட்கிறோம். அரசாங்கத்துடைய வேலையை என்னன்னு உனக்கு தெரியாம என்ன செய்யற நீ? இதெல்லாம் அனுமதிக்கிறது எப்படி, டாஸ்மாக பெருக்கிறது எப்படி? ரோடுல பல வகை இருக்குதுங்க. தேசிய நெடுஞ்சாலை, அதான் என்ஹெச், நேஷனல் ஹைவே, என்ஹெச்னு போட்டிருப்பான். தேசிய நெடுஞ்சாலை என்ன என்ன டெல்லியில இருந்து புறப்பட்டு வந்துடலாம், பீரங்கி பீரங்கி எல்லாம் வந்துடும். எதுக்கு தேசிய நெடுஞ்சாலை போடுறான்? தமிழ்நாட்டில் ஒரு ராணுவ புரட்சி மாதிரி வந்து மக்கள்லாம் தனி நாடு கேட்டாங்கன்னு வைங்க, பீரங்கியை கொண்டு வர்றதுக்கு ரோடு வேணும். அதுக்காக என்ன செய்யறாங்க மத்திய அரசாங்கம், அது அவனுடைய செலவுல என்ஹெச்ன்னு போட்டிருக்கான், என்ஹெச்ன்னு போட்டிருக்கான். அது உங்க கார் ஓடுறதுக்காக போடல, அது பயன்படுத்திக்கிறீங்க. அது எதுக்கு வச்சிருக்கிறானே தேசிய நெடுஞ்சாலை? இங்க எவனாச்சும் ஏதாவது பண்ணீங்கன்னு சொன்னா அந்த பீரங்கி எல்லாம் வருவதற்கு அந்த தாங்கான ரோடு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும், அகலமா இருக்கணும். அதுக்காக என்ன செய்யறான், தேசிய நெடுஞ்சாலைன்னு போட்டிருக்கான். அது இப்ப பீரங்கி இல்ல, புரட்சி இல்லாதனால பீரங்கி எல்லாம் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க ரோட்ல. ஏதாவது வேற இந்த நாட்டில் புரட்சி ஏற்பட்டு வேற மாதிரி வரும்போது ரோட்ல பாப்பீங்க. இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா மாநில ஸ்டேட் ஹைவே, ஸ்டேட்டுடைய எஸ்ஹெச் என்று சொல்லுவாங்க, ஸ்டேட்டுடைய ஹைவே, மாநில அரசாங்கம் போடக்கூடிய சாலைகள், அதனுடைய பராமரிப்பு தமிழ்நாடு அரசாங்கத்து கையில் இருக்கும். ஒவ்வொரு மாநிலத்தில் அந்தந்த மாநிலத்தினுடைய கையில் இருக்கும். இப்படி ஒரு சாலை. இதுக்கப்புறம் சந்து வந்து கிராம சாலைகள்லாம், முனிசிபாலிட்டியுடைய சாலை, இப்படி எல்லாம் பல வகையான உள்ளாட்சி சாலைகள்லாம் இருக்கிறது. ஒருத்தன் என்ன டாஸ்மாக்கு தேசிய நெடுஞ்சாலைலாம் வச்சிருக்கிறாங்க. முக்கியமான நெடுஞ்சாலை இருக்குல்ல, அதாவது அகல ரோடுன்னு சொல்றாங்க இல்ல, அதுல எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதை தடுக்கணும்னு ஒருத்தன் கேச போட்டுருக்கான்.
அதை தடை செய்ய ஏன்னு கேட்டா அந்த தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கும்போது குடிச்சுட்டு வண்டியை ஓட்டிடுவானா. வண்டியை குடிச்சிட்டு ஓட்டினா என்ன வரும்? போதையில ஓட்டினா விபத்து ஏற்படும்ல. அதனால வண்டி ஓடக்கூடிய பிரதான சாலைகள்ல வந்து தேசிய நெடுஞ்சாலைகள்ல நீ வந்து என்ன செய்யக்கூடாது, மதுபானம் வைக்கக்கூடாது. தேசிய நெடுஞ்சாலையில தான் அதிகமான வாகனங்கள்லாம் போகுது அப்படின்னு ஒரு கேஸை போட்டாங்க. கேஸ் போட்டவனுக்கு தான் அட குடிக்கணுங்கிறவன் அந்த இடத்துல இருந்தா தான் குடிப்பானா? வாங்கி காரில் வச்சுட்டு போகும்போது குடிப்பான். அந்த இடத்துல கடை இருக்குனால குடிக்கிறானா? அப்ப கடை அங்கே இருந்தாலும் குடிப்பான், நீ தான் ஒரு மாசம் வீட்டில் வச்சுக்கிற சொல்லிட்டியே அதை எடுத்துட்டு போய் கூட குடிப்பான். முழுசா ஒழிச்சா ஒளியுமே தவிர இந்த ரோட்டில் இருக்கக்கூடாது வேற ரோட்டில் இருக்கலாம்னு சொன்னேன்னா ஒளியுமா? சரி, ஏதோ ஒரு ஒரு பாதி அக்கறையில சொல்லிவிட்டான், இவன் கேச போட்டான். அவன் என்ன செஞ்சிட்டான், தேசிய நெடுஞ்சாலையில் வைக்கக்கூடாது, ஸ்டேட் ஹைவேயில் வைக்கக்கூடாதுன்ட்டான். அதான் எச் எஸ் ஹெச்லையும் வைக்கக்கூடாது, என் ஹெச்லையும் வைக்கக்கூடாதுன்ட்டான். இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் பார்க்கறான், ஆஹா பிரதான சாலையில வைக்காட்டி வருமானம் அடிபடுமே, அங்கன உள்ள கடையில மூட வேண்டி வருமே, என்னடா பண்றதுன்னு சொல்லி மண்டை பிச்சுட்டு ஆராய்ச்சி பண்றாங்க. யாரு? இங்க தமிழ்நாட்டில் உள்ள அரசாங்கம். இது எடப்பாடி அதைத்தான் செய்வார், கருணாநிதி அதைத்தான் செய்வார், ஜெயலலிதா அதைத்தான் செய்வார், எம்ஜிஆர் அதைத்தான் செய்வாங்க. இது ஆளுக்குடைய விமர்சனம் அல்ல. இப்ப அவர் இருக்கிறார் விளங்குதா? மற்றவங்க தான் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு கிடையாது. ஸ்டாலினாலும் அதைத்தான் செய்வார். ஆஹா அரசாங்கத்து வருமானம் போச்சே, என்ன பண்றது? அப்ப இந்த ஸ்டேட் ஹைவேன்னு இருக்குல்ல, அதுக்கு பேரை வந்து மாத்திருவோம், மாநில நெடுஞ்சாலைன்றா தானே நீ கேட்ப, அதை கிராமத்தில் ஒப்படைச்சிருவோம். இப்ப நாங்க திருச்சிக்கு பக்கத்தில் உள்ளதை துறக்குறிச்சியில் ஒப்படைச்சிருவோம், அதுக்கு பக்கத்தில் உள்ளதை கொண்டு புத்தனத்தில் ஒப்படைச்சிருவோம், அவங்க நிர்வாகத்தில் உள்ள சாலைன்னு பேரை மாத்தி விட்டுருவோம். இப்ப என்ன பண்ணுவாங்க பாருங்க, கோர்ட்ல வந்து எஸ்ஹெச்ல வைக்காதான்னு சொன்னான்னு சொன்னா எஸ்ஹெச்னு பேரை வச்சா தானே கேட்ப, நாங்க பேரை மாத்திட்டு அங்கே வைப்போங்கிறோம். சாராய கடை அங்கதான் இருக்கு, ரோட்டுக்கு பேர் மாறிடுச்சு. ரோடு இனிமேல் மாநில நெடுஞ்சாலை அல்ல, வேற என்ன சாலை? கிராம சாலை. கிராம சாலை வைக்கலாம்ல, அது கோர்ட்டு தடை செய்யல. எப்படி பண்றாங்கன்னு பாருங்க. இவனுக்கும் புத்தி இல்லை, அவனுக்கும் புத்தி இல்லை, இவங்களுக்கு புத்தி கெடுக்கிறதுக்கு இவ்வளவு அழகா வேலை செய்து பாருங்க, மக்களை கெடுத்து நாசமாக்குறதுக்கு. சரி அந்த அளவுக்காவது குறைக்குவோம், ஒரு ஆயிரம் கடை குறைஞ்சா குறைஞ்சிட்டு போகுதுன்னு நினைச்சாங்களா? அந்த ஆயிரம் கடை வருமானமும் போயிடக்கூடாது என்பதற்காக பேரை மாத்துவோங்கிறான். அப்ப ஒரு அரசாங்கம் இது செய்யலாமா? முகமது நபி இருந்தால் இது நடக்குமா? யோசிச்சு பாருங்க. இது ஆட்சி. அப்ப எல்லாத்துக்கும் அப்படி அற்புதமான வழி. மக்களுக்கு கேடு செய்கிற ஒண்ணுக்கும் அனுமதி இல்லை. இங்க ஆபாசத்துக்கு அனுமதி, அவுத்து போட்டு ஆடுவதற்கு அனுமதி. சென்னை வரைக்கும் வந்துருச்சு பீச் வாலிபால். வெளிநாடுகள்ல இருந்த பீச் வாலிபால்னா என்ன? பீச்சில் எல்லாத்தையும் அவுத்து போட்டுவிட்டு பொம்பளை வாலிபால் அடிப்பா.
டூ பீஸ் கூட இருக்காது, கீழே ஜட்டி மட்டும்தான். அதை போட்டுக்கொண்டு வாலிபால வாலிபால பார்க்கவா போறாம அதை சுத்தி கூட்டம். அட பாவிகளா, இது இது தப்புன்னு உனக்கு தெரியலையா? உன் முகலை இப்படி ஆட விடுவியா போய்? உன் பொண்டாட்டி இதே மாதிரி பீச் பீச்சில் போய் இப்படி ஆட விடுவியா? உன் தங்க நாட்டில் உள்ள அத்தனை பெண்கள் மீது உனக்கு வரணும். அவதான் விளங்காம ஆசைப்படுறானே, தடுக்க வேணாமா? அது அவள் மேற்று மட்டுமா? அது அதை பார்த்து எத்தனை இளைஞர் நாசமா போறான், சீரழிஞ்சு போறான். அதை பார்த்துட்டு எங்கடா விபச்சாரம் விழுந்துட்டு தேடுறானா இல்லையா? ரோட்ல வர பொம்பளை கையை பிடிக்கிறானா, அவனா பிடிக்கிறான்? இதாண்டா பிடிக்க வைக்குது. நீங்க ஆட்டுற சினிமா, நீ அடிக்கிற போஸ்டரு, நீ பண்ற கூத்து, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவனை தூண்டுற. அட நியூஸ் பார்க்க முடியுதாடா, செய்தி வாசிக்க முடியுதாடா? செய்தி டிவியில செய்தியை வாசி செய்தியை பார்க்க போனோம். என்னது, பொம்பளை உட்காந்துட்டு இருப்பான். இப்படி உட்கார்ந்தவனே பொம்பளை எப்படி காட்டுறான்னு பாருங்க. அவள்கிட்ட பேசுறதுக்கு போன் இருக்காது. பக்கத்தில் ஒருத்தன் வருவான், நல்ல போன் வச்சுப்பான், ஆண்ட்ராய்டு போனும். கேப்பா கொடுத்தோன்னு கையை பிடிச்சிருவான். அவளுக்கு நான் போனை வாங்கிட்டு கையை கையை பிடிக்கிறது அச்சம் அவனோட போயிடுறான். ஒரு போன் வச்சிருந்தான்னு சொன்னா பேசுறது கொஞ்ச நேரம் போட்டு விட்டோம்னா அவ கூட வந்துடுறா அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்றியடா. இதுல நியூஸ் கடையில் உள்ள விளம்பரம். அப்ப என்ன எங்களை சொல்ல வர்ற? பண்ணுவான், இதுகளையும் தடுக்கணும்ல. அவர் இஸ்லாமிய ஆட்சியில் என்னன்னு கேட்டா விபச்சாரம் செய்யாது என்று தடை கிடையாது இஸ்லாமிய ஆட்சியில. லா தக்ரபு ஜினா, விபச்சாரத்துக்கு நெருங்காத, விபச்சாரம் செய்யாதேங்கிறது அது ஒரு தடை, அதுக்கு மரண தண்டனை. அதுக்கு அடுத்து இன்னொரு வசனத்தில் அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. அப்படி சும்மா தனியாக உட்கார்ந்து பேசும்போது சொல்ல மேடம் சொல்ல முடியுமா? அப்படியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி கொச்ச கொச்சையாக அவர்கள் கோயில் திருவிழா டான்ஸ் ஆடுறவளோ அந்த உறுப்புகளை காட்டி ஒரு டைப்பா இதெல்லாம் பார்த்து தடுத்தியா நீ? அட கோயில் இந்து மதம் இந்து மதம் அதை காப்பாத்துறதுக்கான செஞ்சியா? கடவுள் சன்னிதானம்ங்கிற அங்க உட்கார்ந்துட்டு இதெல்லாம் பண்றான்னு தெரிஞ்சுக்கிட்டு தடுக்க மாட்டேங்கிற. அப்ப என்ன விஷயம்? இவங்களுக்கு எவ்வளவு சீரழிஞ்சு நாசமா நீங்க போறீங்களோ அவ்வளவுக்கு நல்லது. ஏன் வேற கவனம் செலுத்த மாட்டீங்க? உங்களுக்கு உங்க நோக்கமெல்லாம் என்ன? எப்ப கஞ்சா, எப்ப தண்ணி, எப்ப பொம்பளை, இப்ப எப்படி நீங்க போராடுவீங்க? என்ன அரசாங்கம் ஊழல் பண்ண கேட்பீங்களா? அதை பார்க்க உங்களுக்கு இங்க நேரம். அடுத்து எப்ப டைம் திறப்பாங்க, டாஸ்மாக் எப்ப திறப்பான்? இப்படியே உங்களை போதையில வைத்து இருந்தால் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீர்கள். கேள்வி கேட்கவில்லை என்று சொன்னால் லஞ்சம் ஊழல் என்ன வேண்டாலும் செய்யலாம். இதை தவிர வேற என்ன காரணம்? வேற எதுக்கு நீ தடுக்க மறுக்கிற? அல்லது நல்லதுன்னு சொல்லு, ஆதாரம் சொல்லு. நல்லதுன்னா நிரூபி. மது நாட்டுக்கு கேடு இல்லை, மக்களை குடித்து நல்ல ஆரோக்கியம் ஆளுகள் சொல்லு பார்ப்போம். உனக்கு சொல்ல முடியல, ஏன்டா திறக்கிற?
அப்ப இஸ்லாமிய அரசு என்பது சில உதாரண சில விஷயங்கள்லாம் தொட்டு காட்ட முடியும். இந்த தலைப்பாவை போதைப் பொருள் தலைப்பாக போயிடக்கூடாது. அப்ப எல்லா தீமைகளையும், தீமைண்டா கூடாது, முஸ்லீமும் செய்யாத, இந்துவும் செய்யாத, கிறிஸ்தவனும் செய்யாத, தீமையை செய்யக்கூடாது. என் பிள்ளைய நீங்க எல்லாம் என் பிள்ளைய தகப்பன் பார்க்கிறவன் உங்களை பார்த்துக்கிறவன் அப்படின்னு சொல்றவன் தான் அரசன். அப்படி சொல்றவன் தான் ஆட்சியாளன். அதுக்கு பேர் தான் ஆட்சி. இதே முகமது நபி செஞ்சாரா இல்லையா? செஞ்சார். உலகத்தில் எவனும் செய்யவில்லை. இன்னைக்கு கூட ஏதோ கொஞ்சம் அவங்க பேர்ல ஆட்சி பண்றோம்னு சொல்லக்கூடிய சவுதி போன்ற நாடுகள்ல கொஞ்சம் கடைப்பிடிக்கிறாங்க, முழுசா இல்லை. ஆனாலும் இதோட எத்தனை பெற்றா ஆயிரம் மடங்கு பெற்றா அதே இருக்குது. கொஞ்சம் கடைப்பிடிக்கிறத இவங்க கொஞ்சம் கடைப்பிடிக்கிறத ஒப்பீட்டு அளவில் பாத்தீங்கன்னா சவுதியில் இதெல்லாம் கிடையாது, தண்ணி நினைச்ச இடத்துல கிடைக்காது, நினைச்ச இடத்துல போதை கிடைக்காதுங்கிற அளவு ஒரு நிலைமை ஏற்படுத்திருக்கேன். கொஞ்சம் கடைப்பிடிக்கிறதுனால. முழுசா கடைப்பிடிச்சா என்ன ஆகும்? அப்ப இப்படி இது ஒரு பேசுக ஒரு அரசாங்கத்தின் வேலை, மக்களுக்கு தீமையை நடப்பதை தடுக்கணும் ஒண்ணு. அடுத்து என்னது? மனிதன் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகள். அந்த வசதிகள்ல வந்து அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கிறணும். எப்படி பொறுப்பேற்றுக்கிறன்னு? எல்லா மனிதனும் சமமா சம்பாதிப்பானா? சம்பாதிக்க மாட்டான். எல்லா மனிதனுடைய சம்பாத்தியமும் அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு போதுமானதாக இருக்குமா? இருக்காது. சிலருக்கு மிதமிஞ்சிய வருமானம் வரும், சிலருக்கு சரிக்கு சரியாக இருக்கும், சிலருக்கு பத்தாப்படியா தான் இருக்கும். அவனுக்கு இருபதாயிரம் தேவை இருக்கும், பத்தாயிரம் தான் சம்பாதிக்க முடியும். இப்படியானவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இவங்க தான் ஜாஸ்தி. இவங்க என்ன செய்வாங்க? தன்னுடைய தேவைக்கு அரை வயிற்று கஞ்சி கால் வயிற்று கஞ்சின்னு மாற்றிக் கொள்வார்கள். முழுசா கஞ்சி குடிச்சால் பத்தாது, அப்ப மூணு வேளை ரெண்டு வேளை ஆக்கிக் கொள்வார்கள். முழு முழு வயிற்றுக்கு சாப்பிடுவதை அரை வயிறாக ஆக்கிக் கொள்வார்கள். சட்டை எடுப்பதற்கு பதிலாக வருஷத்துக்கு ரெண்டு சட்டை எடுப்பதற்கு பதிலாக நாலு வருஷத்துக்கு ஒரு சட்டை எடுப்பார்கள். இப்படியாக தங்களுடைய தேவைகளை சுருக்கி கொண்டு வாழக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும்?